அனைவருக்கும் வணக்கம். இது பிரபல்யோ அஸ்ட்ரோ வழங்கும் வாராந்திர ஜூம் மீட்டிங். இன்றைய தலைப்பு திருவோண நட்சத்திரம். ஸோ லாஸ்ட் வீக் வரைக்கும் 21 நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் வரைக்கும் வந்து பார்த்தோங்க. இன்னைக்கு வந்து 22வது நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தை பற்றி வந்து பார்க்க போறோங்க. நம்மளோட பேசுறதுக்கு நம்ம குழு உறுப்பினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அதற்கு முன்னாடி நம்மளுடைய குரூப்ல 3 விதமான யூடியூப் சேனல் வந்து ரன் ஆகுதுங்க. முதலாவதாக த பிரபல்யோ அஸ்ட்ரோ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், இரண்டாவதாக Sri Vari Jothidam Astrology, மூன்றாவதாக ஸ்ரீ ரங்கா அஸ்ட்ராலஜி அப்படின்னு 3 விதமான யூடியூப் சேனல்ல வார ஒரு வீடியோ வந்து இந்த 3 விதமான யூடியூப் சேனல்லையும் நாங்கள் வந்து போட்டிருக்கோங்க. ஸோ இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் போடுற கருத்துக்கள் எல்லாமே வந்து நல்ல வாழ்க்கைக்கு உதவுற மாதிரி வந்து எல்லா ஜோதிடர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்மளோட முதலாவதாக பேசுறதுக்கு ஈரோட்டை சேர்ந்த திரு அனுஷம் நாகராஜன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சார் வாங்க.
வணக்கம். வணக்கம். ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாலே, மாதுளம்பூ நிறத்தாலே, புவி அடங்க காத்தாலே, அங்குச பாசாங் குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அனைவருக்கும் வணக்கம். வார வாரம் நடக்கக்கூடிய இந்த ஜோதிட ஜூம் மீட்டிங்கில் வாரம் ஒரு தலைப்பில் நம்ம பேசிட்டு வர்றோம். அந்த தலைப்பில் பார்த்தா நிறைய நல்ல நல்ல கருத்துக்கள் வந்து நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறோம். அந்த வரிசையில் தற்போது நட்சத்திரங்களுடைய வரிசையில் 22வது நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் தான் இந்த வாரத்தாவுடைய தலைப்பாக இருக்குது. திருவோண நட்சத்திரங்கிறது சந்திர பகவானுடைய நட்சத்திரங்கள்ல மூன்றாவது நட்சத்திரமாக வருகிறது. முதல் நட்சத்திரமான ரோகிணி, இரண்டாவது அஸ்தம், மூன்றாவது திருவோணம். இந்த திருவோணம் அப்படிங்கிறது பார்த்தாக்கா சந்திர பகவானுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் இதற்கோடு ஒரு மகிமை உண்டு. இந்த 27 நட்சத்திரத்துல திரு அப்படிங்கிற மரியாதை கொடுத்து சொல்ல அழைக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ரெண்டு தான். ஒன்று சிவபெருமானுடைய திருவாதிரை நட்சத்திரமும் மகாவிஷ்ணுவுடைய இந்த திருவோண நட்சத்திரம் தான்.
இந்த திருவோண நட்சத்திரம் பார்த்தோம்னாக்கா மகர ராசியில அமைந்துள்ளது. 1 2 3 4 4 பாதங்களும் இந்த மகர ராசியில தான் இருக்கு. மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான். சனி வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரம். சனி சந்திரன் கொஞ்சம் ஒத்து போகாத அமைப்பு தான் இருந்தாலும் இங்க வந்து ஒரு முழு நட்சத்திரமாக திருவோண நட்சத்திரம் அமைந்துள்ளது. இந்த நட்சத்திரத்தினுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, திருவோணம் அப்படின்னாவே அழகுன்னு அர்த்தம். பெரும்பாலும் வட்ட முகம், நல்லா அழகான தேகம், பார்ப்பதற்கு கவர்ச்சியான உடல்வாகு, மிகவும் சுறுசுறுப்பு, இந்த மாதிரி அமைப்புள்ள தான் இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் கலைத்துறையில ரொம்ப ஆர்வமாக இருப்பார்கள். பழங்கால கலைகள், நாடகக்கலை, சினிமா துறை, இயல் இசை, நாட்டியம், மேக்கப் போடுறது, மியூசிக்கு, சினிமா துறையில் என்னென்னலாம் இருக்கோ அத்தனை விதமான கலைகளிலும் இவர்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் இந்த இதில் இருக்கிறவங்க டான்ஸ் மாஸ்டராக இருப்பாங்க. நிறைய பேர் இதில் ஹீரோவாக இருப்பாங்க. கதாநாயகன் கதாநாயகியெல்லாம் பெரும்பாலும் பார்த்தாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதிகமாக இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தாமதமாகவும் யோசிச்சு தான் எடுப்பாங்க. மிகவும் குழப்பவாதியாக தான் இருப்பாங்க. செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலருக்கு தவறான முடிவாக தான் அமையும். பெரும்பாலும் இவங்க இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக காதல் வயப்படுவாங்க. இளம் வயதில் இவங்க கண்டிப்பாக காதலிச்சே தீருவாங்க. பெரும்பாலான காதல் ஒருதலை காதலாக முடியும், அல்லது காதல் தோல்வி ஏற்படும். ஒரு சில காதல்கள் மட்டுமே வந்து வெற்றி பெறும்.
இந்த சனியுடைய வீட்டில் சந்திர பகவான் அப்படிங்கிற போது இயற்கையாகவே இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு புணர்ப்பு தோஷம் உண்டு. இந்த நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தோம்னாக்க திருமணத்தின் போது இவர்களுக்கு நிறைய தடை தடுங்கல் எல்லாம் கண்டிப்பா ஏற்படும். வரன் பார்த்து பேசி ஜாதக பொருத்தமெல்லாம் பார்த்து முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆரம்பத்திலேயோ இடையிலேயோ திருமணத்துக்கு முன்போ அல்லது மண்டபத்துக்கு போயோ கூட திருமணம் நின்று போய் பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு தான் திருமணம் நடக்கும். அந்த மாதிரியான அமைப்புள்ள நட்சத்திரம் தான் இந்த திருவோண நட்சத்திரம். மகாவிஷ்ணுவுடைய நட்சத்திரம். மகாபலி சக்கரவர்த்தியிடம் வாமன அவதாரத்தில் வந்த விஷ்ணு 3 அடி நிலம் கேட்டு அதை வாங்குவதற்காக விஸ்வரூபம் எடுத்து ஒரு அடியை மண்ணிலும், இரண்டாவது அடியை வாமனுடைய தலைமேலும், மூன்றாவது அடிக்கு இடம் இல்லாததால் இடம் எங்கே என்று கேட்டதாக வரலாறு உண்டு. இதற்கான கோயில் காஞ்சிபுரத்தில் உள்ளது, உலகளந்த பெருமாள். இந்த நட்சத்திரக்காரர்கள் அங்கு சென்று வந்தால், அடிக்கடி சென்று வருவதன் மூலமாக இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் உருவாகும். இந்த திருவோண நட்சத்திரத்தின் போது வருடா வருடம் கேரளா முழுவதும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அந்த நேரத்தில் சம்பிரதாயப்படி அத்திப்பூ கோலம் போடுவது, அந்த ஓணம் பண்டிகைக்கே உரித்தான பல விசேஷங்கள், இனிப்புகள் செய்தல், புத்தாடை அணிதல் போன்ற விசேஷங்கள் அனைத்தும் அந்த திருவோணம் பண்டிகை நாளில் கேரளா முழுவதும் வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. அடுத்து இந்த நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் கடின உழைப்பாளியாக இருப்பார்கள். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் நேரம் காலம் தவறாது, பஞ்சுவாலிட்டி, நேரம் தவறாது சென்று வேலையை முடித்து வரக்கூடிய நல்ல ஒரு குணாதிசயம் உள்ளவராக இருப்பார்கள். இவர்களை யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள், யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார்கள்.
உண்மையாக நடந்து கொள்வார்கள். நிறைய பேர் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வார்கள். அந்த மாதிரியான நல்ல ஒரு மனப்பான்மை கொண்டவராகத்தான் இந்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். இந்த திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் நவாம்சத்தில் பார்த்தா மேசத்தில் விழுகிறது. இவர்களுக்கு மிகுந்த ஆன்மீகமும் ஆன்மீக நம்பிக்கையும் கொஞ்சம் துணிச்சலும் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பஞ்சுவாலிட்டி தவறாமல் எதையும் சிறப்பாக செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு சிலர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசியல்வாதியாகவும் இருப்பார்கள். திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம் பார்த்தால் ரிஷபராசியில் வரும். கண்டிப்பாக இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சினிமா, நாடகம், இயலிசை நாடகம் போன்ற கலைத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். நிறைய பேர் டான்ஸ் மாஸ்டராக இருப்பார்கள். பெண்களிடத்தில் மிகுந்த பாசமும் அன்பும் அதிகமாக கொண்டிருப்பார்கள். இந்த ரிஷபத்தில் சந்திரன் அங்கே உச்சமாவதால் சுக்கிரனுடைய வீடாகவும் இருப்பதால் இந்த பாதத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் பெண் தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவர்களுக்கு. அடுத்து திருவோண மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பார்த்தால் வெளிநாட்டில் சென்று வேலை செய்பவராகவும் விமான பணிப்பெண்களாகவும் இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் அழகாக இருப்பதால், மிகவும் அழகாக இருப்பதால் பணிப்பெண்களாக, விமான பணிப்பெண்களாகவும் நாடக நடிகைகளாகவும் சின்னத்திரையில் ஜொலிப்பவர்களாகவும் இருப்பார்கள். இந்த மூன்றாம் மாதத்தில் பிறப்பவர்களுக்கு தொழிலில் எதிர்பார்த்த ஊதியம் கிடைக்காது. காரணம், சந்திர பகவான் இந்த மிதுனத்தில் இருப்பதால் சந்திரனுக்கும் புதனுக்கும் ஆகாது என்பதால் எதிர்பார்த்த வருமானம் கிடைப்பதில் பல சிக்கல்கள் கண்டிப்பாக உண்டு. நாலாம் பாதம் கடகத்திலேயே விழுவதால் தன்னுடைய சொந்த ஆட்சி வீடாக இருப்பதால் மிகவும் சிறந்து விளங்குவார்கள். தாயின் மேல் பற்று பாசம் அதிகமாக இருக்கும். விவசாயம் செய்பவர்கள், கேட்டரிங் சர்வீஸ் செய்பவர்கள், ஹோட்டல் தொழில் செய்பவர்கள், பல இடங்களில் பல பெரிய பெரிய ஹோட்டல்கள் நடத்தி வருமானம் சம்பாதிப்பவர்கள் இந்த நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் அரசியல்வாதியாகவும் இருப்பார்கள். ஆகவே இந்த திருவோண நட்சத்திரம் என்பது மிகவும் சிறந்த நட்சத்திரமே. இவர்கள் எந்த ஒரு தொழிலை செய்தாலும் யோசிக்காமல் துணிச்சலாக இறங்கி செய்தால் அனைத்து காரியத்திலும் இவர்கள் வெற்றி பெறுவது நிச்சயமே என்று கூறி வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். ரொம்ப தெளிவான விளக்கம் வந்து ஐயா கொடுத்துருக்காங்க. ஐயா வந்து என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, சந்திரன் சனி இயற்கையாகவே இருக்கிறதுனால வந்து இது வந்து புனர்பூ தோஷம் இந்த நட்சத்திரக்காருக்கு வந்து கொடுக்குதுன்னு வந்து சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி தொழில் வந்து இரும்பு தொழில் சம்பந்தப்பட்டது வந்து பண்ணாங்கன்னா எங்களுக்கு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு ஐயா வந்து ரொம்ப தெளிவா வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய குழுவின் சார்பாக நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார்.